எங்கடி இருக்க?
ஏ இதோ வந்துட்டே இருக்கேன்டா.
எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்ன?
பத்து மணிக்கு.
ஒம்பது மணிக்கு. இப்போ மணி பத்து.
சாரிடா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பத்து மணிக்கு நான் சைட்டில் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கேன் மேனேஜர் என்ன கேவலமாக திட்டுவான்.
இதோ பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏய்
டேய் போலாமா? தெரியுது ஏதோ கோவமா இருக்கேன்னு. எப்பவும் போல மன்னிச்சிரு, வா போலாம்.
என்னடி விளாட்றியா? உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்குடி வர்ற? பத்து மணிக்கு நான் சைட்டில் இருக்கணும். இப்போ மணி பதினொன்று. இந்த மேனேஜர் இருக்கான்ல, காதுல ரத்தம் மட்டும் இல்லை, கண்ணு மூக்கு காது மூளை இதெல்லாம் பிதுங்குற அளவுக்கு கேவலமாக திட்டுவான். அதான் நீ வந்து வாங்குவியா? ஆ சொல்லுடி, அதான் நீ வந்து வாங்குவியா? இதை சொன்னா மட்டும் மூணு கிலோமீட்டருக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துடுற.
சரி வா போலாம்.
போலாம் போலான்னா எங்கே போகிறது? ஆல்ரெடி லேட்டு, நான் ஒர்க்குக்கு போகணும்டி.
நான் லவ் பண்றதுக்கு முன்னாடிலாம் எனக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவேன். ஆனா இப்போலாம் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண மாட்டேல்ல.
அதாண்டி நான் பண்ண பெரிய தப்பு.
இஷ்டம் இல்லைன்னா நீ கிளம்பு.
ஐயோ அப்பா சாமி, வேணவே வேணாம். மூணு நாளைக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்ப. எங்கே போகலாம்?
என்னோட அப்பா, அண்ணா, ஃப்ரெண்டு எல்லாமே நீதானடா.
ஐயோ போச்சுடா, சென்டிமெண்ட்டாக பேசி உசுர வாங்குவாளே.
அவங்க கூட நான் சந்தோஷமா இருக்கிறத விட உன் கூட தானடா நான் சந்தோஷமா இருப்பேன்.
சரி ஓகே, சாரி தெரியாமல் பேசிட்டேன்.
பரவாயில்ல.
சரி தெரியாமல் பேசிட்டேன். எங்கே போகலாம்?
ம், சாப்பிட போலாமா? பயங்கரமா பசிக்குதுடா.
எப்படி இப்படி ஒரே செகண்ட்ல ஆளே மாறிடுற?
ம், ஏன்னா நான் பொண்ணு. ஆனா நீ மாறவே மாட்டல்ல.
ஏன்னா நான் பையன்.
ம், தெரியுதே, அதான் உர்ருன்னு இருக்க.
ஏய்
ம், எடு.
ரெண்டு வார்த்தை சென்டிமெண்டா பேசினா பசங்க மயங்கிடுவீங்கல்ல?
இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுதாண்டி பொண்ணுங்கெல்லாம் இப்படி நல்லா ஆடுறீங்க.
போதும் போதும், மூடிட்டு வண்டியை ஒழுங்கா ஓட்டு. அந்த ஆன்ட்டி மேல போய் இடிச்சிடாத.
உங்களை மாதிரி பொண்ணுங்களை லவ் பண்ணுறதுக்கு ஆன்ட்டியை லவ் பண்ணிட்டு போயிடலாம்.
என்னது ஆன்ட்டியா?
ஆ, அப்போ தான் நமக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
ஓ, ஆன்ட்டி கேக்குதாடா உனக்கு? ஆன்ட்டி ஓ சொல்றா.
கனவா? எங்கடி இருக்க?
தா வந்துட்டேன்டா.
இதை தாண்டி அப்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்க.
அப்படியே ரைட்ல திரும்பி பாரு.
கரு நிற வானவில்ல கண்ட நடி கண்ணி மேல பார்த்ததுமே பார்த்ததுமே ஐயோ தொலைஞ்ச உன்னால நான் தள்ளாடுறேன், ஐயோ எம்மா திண்டாடுறேன்னு உள்ளுக்குள்ள கொண்டாடுறேன், அது எல்லாம் உன்னால. அடி அழகா சிரிக்கிற அளவா முறைக்கிற அழகா என்ன நீயும் கட்டி இழுக்க, கரும்பா இனிக்கிற கதையா கதைக்கிற கனவா இது அளவாதி மயங்க. அடி அழகா
ஃபர்ஸ்ட் டைம் சாரி கட்டியிருக்கேன், எப்படி இருக்கு?
என்ன நீயும் கட்டி இழுக்க, கரும்பா இனிக்கிற கதையா கதைக்கிற கனவா இது அளவாதி மயங்க.
நான் கூட உன்னை சின்ன பொண்ணு தான் நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் உன்னை சாரியில் பார்க்கும்போது
போதும் மூடு. நீ போஸ் பாண்டி, நான் லதா பாண்டி, அதானே? சுயமா எதுவுமே சொல்லவே மாட்டியா? ஆமா, அது எப்படி ஒரு பொண்ணை சாரில பார்த்தோன்னே பசங்க அப்படியே மயங்கிடுறீங்க?
என்னடி இப்படி சொல்லிட்ட? காந்த மாதிரி இழுக்கிற அந்த கண்ணு, கொக்கி போட்டு தூக்குற அந்த மூக்கு, அசைவிலே அர்த்தம் சொல்கிற அந்த புருவம், வெக்கத்தில் குவிக்கிற அந்த இதழ், அடுக்கி வச்ச சேலை மடிப்பு, இதெல்லாம் தாண்டி நெத்திலையும் கழுத்துலையும் லேசாக ஜொலிக்கிற அந்த வேர்வை, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஆம்பளையாக இருந்தாலும் ஒரு செகண்ட் மெய் மறக்க வச்சிரும்.
ம், போதும். மேனேஜர் திட்டுவாங்கன்னு சொன்ன.
தலைவலி ஞாபகப்படுத்திட்டா. சரி,
சரி, வெளியே போலாம்.
லேட் ஆயிடுச்சுடி.
எங்க? என்னை பார்த்து சொல்லு.
என்ன உன்னை பார்த்து சொல்ல?
போகலாம்.
ம்.
டேய் மச்சான், இன்னைக்கு நான் வேலைக்கு வரமாட்டேன். மேனேஜர்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு. பாண்டிக்கு அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறா. நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன், பார்த்துக்கூடா.
போலாமா?
ஆ போகலாம்.
ம்.
அடி அழகா சிரிக்கிற அளவா முறைக்கிற அழகா என்ன நீ எங்கிட்ட இழுக்க கரும்பா இனிக்கிற கதையா கதைக்கிற கனவா இது அளவாதி மயங்க. அடி அழகா சிரிக்கிற அளவா முறைக்கிற அழகா என்ன நீ எங்கிட்ட இழுக்க கரும்பா இனிக்கிற கதையா கதைக்கிற கனவா இது அளவாதி மயங்க.
என்ன சாப்பிட்ற?
ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, ஹாஃப் தந்தூரி.
இது வெஜ் ஹோட்டல்.
அப்போ ஏதாவது வாங்கிட்டு வந்து தொலை.
அண்ணே, சப்பாத்தி எடுத்து அப்படியே சுற்றி விட்டு.
ஆ
டேய் சீக்கிரம் வாடா, டைம் வேற ஆகுது. நான் வேற சாப்பிட்டு தூங்கணும். ஹலோ,
அண்ணே கேட்குதானே?
ஆ ஆ சரிதான்பா.
இப்போ நான் சொன்ன மாதிரியே அப்படியே சப்பாத்தியை போட்டு கொண்டு வந்துருங்க, சரிங்களா?
ஆ ஆ சரி. ஆ.
எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்றது?
உனக்காண்டியே ஸ்பெஷலாக ஒரு சப்பாத்தி செய்ய சொல்லியிருக்கேன்டி.
தலையெழுத்து.
ஹலோ,
டேய், உனக்கு அறிவே இல்லையாடா? உனக்காக தானே மேனேஜர்கிட்ட போய் சொன்னேன். இப்போ அந்த என்ன அசிங்கமா கிழிக்கிறான்டா. உன்னால என் மரியாதையே போச்சுடா. இனிமே ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டு வந்த அப்போ வச்சுக்கிறான்டா உன்னைய.
டேய் டேய் டேய், ஆமா, என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல தானே இருந்துச்சு.
நான் தான் ஆன் பண்ணேன் டைம் பார்க்கறதுக்கு. அப்ப கூட உன் ஃப்ரெண்ட் யாரோ சினியன்னு கால் பண்ணாங்க. பாண்டிக்கு என்னாச்சுன்னு கேட்டாங்க.
சீனியன்.
நான் அவனுக்கு என்ன நல்லா தானே இருக்கான், நானும் அவனும் அவுட்டிங் வந்திருக்கோன்னு சொன்னேன்.
ஓ அடி பாவி, அது சினியன் இல்லடி, என் மேனேஜர் சனியன்டி. உன்னை யாரடி அவர்கிட்ட நம்ம அவுட்டிங் போனதெல்லாம் சொல்ல சொன்னா?
நீ அறிவில்லாம சினியனுக்கும் சனியனுக்கும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி வச்சா நான் என்னடா பண்ண முடியும்?
இந்த பாரு, மயிறு மாதிரி பேசாத.
இதை பாரு, இப்படிலாம் கெட்ட வார்த்தை பேசுற வேலை வச்சுக்காத.
ஏய்,
ம்,
என்னடா பொம்பளை பிள்ளை அசிங்கமா பேசிட்டு இருக்க?
இல்லைன்னு நாங்கள் எப்பயும் போல சும்மா தானே பேசிட்டு இருந்தோம்.
இல்லைண்ணா, இவன் தான் என்ன அசிங்கமா திட்டிட்டு இருந்தான்.
பச்சை பிள்ளை என்னடா மிரட்டுற? வெளுத்து புடும் வெளுத்து.
நல்லா திட்டுங்கண்ணா, அப்பதான் இவனுக்குலாம் புத்தி வரும்.
அடுத்து உன்னை திட்டினான்னா நீ என்கிட்ட சொல்லு, அவனை அடிச்சு கை காலை உடைச்சு அடுப்புல வச்சிடுறேன். நீ சாப்பிடு.
சரிங்கண்ணா. ம், உனக்கு அண்ணா இந்தாங்க. டேய் டேய், ஒரு நிமிஷம் நிறுத்துடா. ஏன்டா மூஞ்ச இப்படி உருன்னு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
உனக்கெல்லாம் என்னை பார்த்தா இலக்காரமா இருக்குல்ல?
ஏன்டா இப்ப சம்மந்தமே இல்லாம பேசுற?
ஏண்டி உனக்கு அறிவே இல்லையா?
எதுக்கு இப்ப என்ன திட்டிட்டு இருக்க?
எவனோ ஒரு மூணாவது மனுஷன் என்னை திட்டுறான், நீ அவன் கூட சேர்ந்து உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க.
ஓ, நீ கூட தானே என்ன அசிங்கமா திட்டின?
நான் உன்னை திட்டுறேன்னா அது நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க பர்சனல், அதுல மூணாவது மனுஷன் எதுக்கு?
அது ஒரு சாதாரண விஷயம், அதுக்கே இப்படி பண்ற?
எது சாதாரண விஷயம்? என்னோட மானம் மரியாதை எல்லாமே போச்சு. அந்த ஹோட்டலுக்குள்ள நான் எப்படி நீ போவேன்? அது மட்டுமா, உன்னால என் மேனேஜர் திட்டு வாங்கிட்டேன், என் ஃப்ரெண்டுகிட்ட திட்டு வாங்கிட்டேன், என் வேலை போச்சு. காலையில இருந்து உன் கூட ஃபுல்லா டார்ச்சர் தான்.
ஓ, நான் டார்ச்சர்ல? அப்ப நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். டேய் டேய், ச்சே. ஹலோ, என்னடா ஒரு பேச்சுக்கு சொன்னா என்ன அப்படியே விட்டு போயிட்ட? நான் எப்படி போறது?
எப்படியாவது போய் தொலை, தயவு செஞ்சு என்னை டார்ச்சர் மட்டும் பண்ணாத.
ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல். கண்கள் ரெண்டில் காதல் வந்தாலோ கண்ணீர் மட்டும் துணையாகுமே. ஓ, ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல்.
என்ன?
சாரி.
என்ன அழ வச்சுட்டல்ல?
சாரிடி.
என் லவ்வை புரிஞ்சுக்கவே மாட்டல்ல?
இப்போ என்ன பண்ணணுன்ற?
இன்னைக்கு என்ன டே தெரியுமா?
என்ன டே?
என்னோட பர்த்டே. உன் கூட எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனா இப்படி அழ வச்சுட்டல்ல. I hate you.
என்ன சொன்ன?
I hate you.
மறுபடியும் சொல்லு.
I hate you.
என்ன பார்த்து சொல்லு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, பூலோகம் வேண்டும். அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும்.
என் ஆசையெல்லாம் உன்னை இருக்கத்தில, என் ஆயுள் வரை உன் அணைப்பினில, வேறென்ன வேண்டும் உலகத்தில? இந்த இன்பம் போதும் நெஞ்சினில, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டே. அக்கம் பக்கம் யாருமில்லா பூலோகம் வேண்டும். அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும். நீ பேசும் வார்த்தைகள் சீக.